இந்த தேட்டர்ல இந்த கேஷ் தேஞ்சு போச்சு.
ஏய் மாமது புது காசு.
அதனால புது படம் ஒன்று எடுத்துருக்கேங்க.
ஏய் இந்த காதையில நான் உன்னை ஒரே ஒரு அடி அடிச்சனா என் மாமனுக்கு என்னையான நீ அடிக்கிறடா.
மாமாவது சரி அடிக்க மாட்டேன். மாமாவது
புது காசு தந்து
நாடு நகரம்லாம்
என் மனைவி பெயருக்கு காதோறும் லோலாக்கு கதை சொல்லுதடி.
இங்கன்னா கம்மன் நிக்கிறியா?
ஐயோ
1050 ரூபாய் கட்டின நானே தொடலம்மா இன்னும். இவர் நாடு நகரம்லாம் எழுதுறாரு.
போய் என்னத்துக்கு அடிக்கிறான் வேலைக்கார பையன்.
டேய் தபரா
ஏய் வாடி,
அவன் யார் தெரியுமா?
டேய் இங்க வா. அவ
நான் உன்னிடம் பேச மாட்டேன், இவளோடு தான் பேசுவேன்.
அங்க பேசினாதான் இங்க வரும், அங்க டோக்கன் போடாதான்.
நான் டாபர் மாமாண்டா, என்னன்னு பேசினா தான் அங்கே போக முடியும்.
டாபர் என்றால் யாருக்கு டாபரு?
உன் பொண்டாட்டிக்கு தான்.
ஐயோ என் மனைவி வாயிலடி வாயிலடி வாயிலடி,
ஆமா,
எடுத்து போய் அடிடா.
தங்க சிலையடா என் மனைவி.
தங்கச்சி
ஆப்பிள் உதனே, என் ஆரஞ்சு பழமே, காம கண்ணியே, மீன் கண்ணியே.
எங்க
ஐயோ ஐயோ
எங்கண்ணா?
என்னத்துக்கு நான் அடிக்கிற பண்ணியா?
ஏய், நாடு நகரம் யார் பேர் மேல எழுதுற?
என் மனைவி பேருக்கு எழுதி விட்டு விட்டு என் மனைவிக்கு சொந்தம்.
நாடு நகரம் யாருக்கு சொந்தம்? எழுதிட்டியா? இதுக்கப்புறம்
இதுக்கப்புறம் நானும் அவளும் பஞ்சனையில் இருவரும் கட்டி பிடித்து அப்படி.
டேய் டேய், மாமிக்கு ஏற்கனவே மாமா இருக்கிறாரா?
யாரு அந்த மாமா?
மாமா ஏ கோண, ஏய்
டேய் டேய் டார்லிங்,
தங்கப்பாத கத்தின் மேலே
என்னங்க
ஐயோ
அட கட்டு தொலைக்கிறேன்.
டேய் என்னடா பாவாடையில தூக்குறான் கிழவன்? ஏய்
சந்தோஷமாக இருக்கிறாயே.
பாத்தியா?
தாத்தாவை போய் கட்டி பிடிச்ச தூக்குறானே, தூங்கி தெரியல.
அடங்காத்தா தாத்தாவான் தாத்தா, தாத்தாவான் தாத்தா.
தாத்தாப்பா
டேய் டபா டபால் கேக்குதுடா கம்முடா.
யாரு உங்க அண்ணன் தானே இது?
இருந்தாலும் அவர் யாரா? அவர் தான் என்னுடைய அந்தரங்க காதலர்.
அடி பாவி
இவள் என் தங்க கிடையாது.
டேய், மாபெரும் சபையிலே இவர் கரத்தால் மணிமுடி சூட்ட வேண்டும். நான் சொன்ன சொல்லலாமா?
வேலைக்கார பையன். ஐயோ ஐயோ
சொல்லலாமா? வேலைக்கார பையன் சொல்லலாமா?
டேய் டேய் ஓத்துடா. யாரா வேலைக்கார பையன்?
நீதான்.
நானா வேலைக்காரன்? நானாடா வேலைக்காரன்?
ஐயோ அடா பாவி, டேய் பொம்பளை அடிக்கிற மாதிரி இருக்குடா.
நானாடா வேலைக்காரன்? இனி முத கொண்டு இந்த நாட்டுக்கு நான் தான் மன்னன்.
நீயா?
நீதான் எனக்கு வேலைக்காரன். நீ முத கொண்டு
நான் எப்படி அழகாக இருந்த காட்டு பண்ணையா உட்கணவன்.
காட்டுப்படி காட்டுப்படி.
அடி பனங்கா பள்ளி,
ஏய் போது நிறுத்துட்டா. பனங்க பள்ளியா?
உடன் பிறந்த உன் தங்கை ஒரு பாவமும் அறியாதவர்.
என் தங்கை ஒரு தவறும் செய்யவில்லையா?
ஊரு ஊரா நாட்டி ஆடுற தேவடி ஆகும்
ஐயோ இவளை தெய்வத்தின் திருமகள், இவளை பார்த்து அப்படி சொல்லாதே.
ஆமா, ஏன்டா அவன் என்ன பார்த்து பணங்க பள்ளி நியாயமாடாது?
சிக்கிறான பறையவன
அன்னைக்கு தெரியலையா?
அடி கோணக்காளி,
அன்னைக்கு ஓடியாந்தியே ராஜா. அம்மா கிரவுண்டு காலியாக்குது. நீ ஓடியா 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 ஓடியா.
ராஜா அம்மா கிரவுண்டு காலியா காத்துது. நீ 1050 ரூபாய் எடுத்துக்கணும். ஓடியா ஓடியா.
ஏய், எங்க காது குத்துல போனோம்னு சொன்னீங்க, இன்னும் போலையா?
கிளம்புறங்க கிளம்புறங்க.
அப்படி என்றால் என் தங்கை தவறு செய்யவில்லையா?
சீக்கிரம் புறப்படு. அவன் நல்லவன், அவனும் நல்லவன் தான்.
என் தம்பியை தவறு செய்யவில்லையா? அடி பாவி,
நாங்கள் செய்த சூழ்ச்சி எது?
பாசத்தோடு ஓடி வந்த உன் தம்பிக்கு நீ தந்த பரிசு என்ன தெரியுமா?
தம்பிக்கு என்ன பரிசு?
இரு பார்வையும் இழந்து விட்டேன்.
ஐயோ சந்திரமதி, ஐயோ
பாருங்க.
அந்த சப்பியை எத்தி
என் தம்பியை விட்டு பிரித்து விட்டேனே. ஐயோ சந்திரமதி,
பணம் கொடுத்தவன் நாங்களே கம்முன்னு கிடக்கிறோம்.
பாரதிய பிரசங்கி வாங்க.
சிம்மாசனத்தை போடு. இனி முதல் கொண்டு நாட்டுக்கு மன்னன் யார்?
டேய் கேவலம் இதுவள நம்பி.
இவளைத்தான் நம்பித்தான் நாடு நகரம் அனைத்தும் இழந்து விட்டேனே.
டேய்
ஆற்றை நம்பலாம், பெரும் காற்றை நம்பலாம், ஆழகால விஷத்தை நம்பலாம், ஆனால் சேல்வை படைத்த பெண்களை நம்பாதீர்கள் என்று சொன்னார்களே. உன்னை நம்பி நான் கெட்டு விட்டேன் அடி.
டேய்
பரவாயில்லடி, அவன் ஒரு மூலையா இருக்கட்டும், நான் ஒரு மூலையா இருந்த பாவாடை தான் துவைச்சு போறேன்.
எந்த எத்தனை படுற போவீங்க? ஆவதும் பெண்ணாலே மனுஷ அழிவதும் பெண்ணாலே,
அவன் ஒரு மூலையா இருக்கட்டும்.
சாவது பெண்ணாளி அவனே வாழ்வது பெண்ணாளி. தெற்கு மதுரையில் கற்பு சுடற்பட்டெறிந்தது பெண்ணாலே. இந்திர சந்திர ரெண்டு பயல்களும் கெட்டது பெண்ணாளி. இந்தியா தங்க பதக்கம் ஜெயிச்சதெல்லாம் பெண்ணாளி. இந்து மக இந்திரா காந்தி அரசானவன்.
ஆவதும் பெண்ணால்.
ஏய்,
பொழுது வெடிவது யாராலே?
என் தம்பியை பார்த்து போகிறேன்.
தம்பி பார்க்க போகிறாயா?
ஐயோ, என்னை கொன்று விட்டார்களே இறைவா. சாந்தமே உருவாகி சத்தியமே உயிரான உத்தமன் சூதாடி நாடு நகரம் இழந்து ஐயோ உத்தமையான பாஞ்சாலியையும் மானபங்கம் செய்தானே. ஐயோ, என் மனைவியை நான் இவனுக்கு தாரை வார்த்து கொடுக்கின்றேன்.
இவனுக்கு இவனுக்கு சொல்றேன் திருப்பிடும். டேய்,
வாடியே, ஒரே ஒரு முத்தம் குறி வாடி அடி ஆப்பிள் உதவி அடி தேவடியாலே.
கடைசியா மாறுறா எப்படியா மேல தரத்தா கட்டிக்கிறேன் பிடிக்கிற
என்னங்க இருந்தாலும் இந்த நாடு நகர உப்பு சட்டி வரவோடு என் பேரு தாங்க இருக்குது.
ஏய், உனது பயிருக்கா?
ஆமா தோ எழுதுற சாமி.
எனது பயிருக்கு தானே எழுத சொன்ன, பத்திரத்தை மாத்து.
போன
ஏய்,
டேய் வாடா, கேட்டியா கதையே?
கேட்டியா கதைய?
நைட்லாம்
இந்த முந்தானிய எத்தனை பேருக்கு போட்டு.
கஷ்டப்பட்டமே.
முதல்ல கரண்ட்
சரி என்ன விடு. இந்த நாட்டை அடைய வேண்டும் என்பதற்காக இந்நாட்டு இளவரசருக்கு உன்னை கூட்டி கொடுத்தான். காலையில அம்போகம் வாங்கணும்னு எத்தனை பேர் அந்த உன்னை கூட்டி கொடுப்பானோ.
ரசீது
அதனால கொண்டு வைக்காத.
அதனால
ஆகட்டும்.
போட்டு தாக்கு படா போடா போடா போட்டு தாக்கு.
ஆ!
இருந்தாலும் டேய், எனக்கென்று யாருமே கிடையாது.
எப்படியா மேடம், எப்படியா மேடம், வரவும் போறவெல்லாம் கவனிக்கிறேன்.
ஆமா,
முதல்ல 1050 ரூபாய் கட்டந்து நான் அம்போன்னு நின்று கிடக்கிறேன்னு.
இங்க பாருடா, இங்க பாரேன், எனக்கென்று யாருமே கிடையாது. இதுக்கப்புறம் இந்த பஸ்ஸுக்கு டிரைவர் நீ தான்டா.
சரி, எனக்கு புரியலையே.
ஏய், இந்த பஸ் நீ தானே ஓட்டணும்.
ஐயோ, நான் ஒன்றும் லைசன்ஸே வாங்கலையே நான்.
இதுக்கப்புறம் கூட வேண்டிய லைசன்ஸ் உனக்கு.
ஆ, நானா ஓட்டினா 1050 ரூபாய்க்கு அடிச்சது பாடுற லாட்ரி சீட்டு எனக்கு.
ஆமா,
ஏய், நீ மகாராணி, இன்று முதல் நான் மகாராஜா.
இத்தாலிக்கு போனேன்டா. மகாராஜா.
அடிமானே தேனே.